அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொளியில் காண விரும்புவது நமக்கு எவ்வாறு மனைவியர்கள் அமைய போகிறார்கள் என்பதை பற்றிய ஒரு சுவாரஸ்யமான பதிவு பற்றித்தான் இந்த காணொளியில் பார்க்க போகிறோம். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். அழகான மனைவி கிடைக்க சுக்கிரன் ஆண் ராசியில் அல்லது துலாம் ராசியில் இருந்தால் அழகான யோகமான மனைவி அமைவாள். சந்திரன் ஆட்சி உச்சம் பெற்று கேந்திரம் கோணம் பெறும் நிலையும், ஏழில் வளர்பிறை சந்திரன் பழமும் அமைவது ஏழாம் இடத்திற்கு அல்லது அதிபதிக்கு மற்றும் சுக்கிரனுக்கு இருபுறமும் சுபர், அதாவது சுமர் அமைவதும், இரண்டாம் ஆட்சி அதிபதி உச்சம் பெற்று கேந்திரம் பெறுவது, சுக்கிரன் சந்திரன் 11இல் இணைவது, மேலும் சந்திரன் குரு இணைந்து 11இல் இருப்பது அழகான மனைவியான யோகமாகும். இவ்வாறு ஜோதிட முறையில் உங்களுக்கு யாராயினும் கூறப்பட்டால் உங்களுக்கு கண்டிப்பாக அழகான மனைவி கிடைப்பார்கள். அடுத்ததாக அதிர்ஷ்டமுள்ள மனைவியாக 7 மற்றும் 9, 2 மற்றும் 7 அதிபதிகள் சம்பந்தம் மற்றும் சுக்கிரன் 9ஆம் அதிபதி சம்பந்தம் யோகமான மனைவியை தரும். 8, 11ஆம் அதிபதிகள் சம்பந்தம் பெற்று கேந்திர குணம் பெறுவது மற்றும் 7, 12ஆம் அதிபதிகள் சம்பந்தம் மற்றும் 4, 9ஆம் அதிபதிகள் ஒன்றுக்கொன்று கேந்திரம் 7ஆம் பெறுவதும் யோகமான மனைவியை உங்களுக்கு தரும். சந்திரனுக்கு 10, 11இல் யோக கிரகங்கள் இருப்பது பிரபலமான மனைவியை உடையவர்களாக இருப்பீர்கள். யாருக்கு சிறப்பான மனைவி? ஏழாம் அதிபதி சந்திரன் புதன் குரு வீட்டில் இருந்து இவர்களுடன் இணைந்தோ பார்க்கப்பட்டோ இருப்பதும் குரு சந்திரன் இணைப்பும் அன்பான மனைவி ஏற்படும். இரண்டாம் அதிபதி உச்சம் பெற்று நான்காம் அதிபதியால் பார்க்கப்படுவதும், 4, 7ஆம் அதிபதிகள் 11ஆம் வீடு அல்லது அதிபதியோடு சம்பந்தம் பெறுவதும் மற்றும் 7, 11ஆம் அதிபதிகள் சம்பந்தம் உயர் குடும்பத்தில் வாழ்க்கை துணை கண்டிப்பாக ஏற்பட்டு சகல சம்பத்துகளும் பெறப்போகிறீர்கள். கவர்ச்சிகரமான மார்பகம் உடைய மனைவி யாருக்கு என்றால் ஏழாம் இடத்திற்கு செவ்வாய் சம்பந்தம் ஏற்பட்டால் மனைவியின் மார்பகம் மிக அழகானதாகும். குரு சம்பந்தம் ஏற்பட்டால் சிவந்த அழகான மார்பகத்தை உடைய மனைவி கிடைப்பார்கள். சுக்கிரன் சம்பந்தப்பட்டால் பருத்த உருவமும் கவர்ச்சியான மார்பகமும் உடைய மனைவி ஆவார்கள். சூரியன் சம்பந்தப்பட்டால் உறுதியான மார்பகமுடைய மனைவி இருப்பார்கள். அழகான மனைவி யாருக்கு என்றால் ஏழாம் அதிபதி சந்திரன் புதனுடன் சம்பந்தப்பட்டால் மனைவியின் பெண் உறுப்பு மிகவும் கவர்ச்சிகரமானதாக இருக்கும். ஏழாம் வீட்டோடு சம்பந்தப்பட்ட கிரகம் சந்திரன் புதன் சுக்கிரன் ஆக அமைந்தால் மனைவி அழகான பெண் தன்மை உடையவர்களாக இருப்பார்கள். எட்டில் சுபம் இருப்பது அழகான மனைவியை உங்களுக்கு தரும். மனைவியின் நிறம் என்ன என பார்க்கலாம். சந்திரன் ஏழில் சந்திரன் அல்லது குருவுடன் இணைந்து இருப்பது மனைவி மிக அழகு தேவதையாக இருப்பார்கள். ஏழாம் அதிபதி சனி புதன் ராகு சம்பந்தம் ஏற்பட்டால் அல்லது சுக்கிரனுக்கு ஏழில் பாவியில் இருப்பது மனைவி கருமை நிறம் உடையவராக இருப்பார்கள். சுக்கிரனுடன் பாவியில் இருப்பது கோரமான மனைவியாக தென்படுவார்கள். ஏழாம் அதிபதி செவ்வாய் சூரியன் ராகு யாராவது ஒருவருடன் சம்பந்தம் பெறுவது மனைவி அழகான சிவப்பு நிறமுடையவளாக இருப்பார்கள். உங்களுடைய மனைவியின் குடும்ப நிலையை பார்க்கலாம். இரண்டாம் அதிபதி உச்சம் பெற்றால் கணவர் மனைவியின் சிறப்புடைய குடும்பமாக இருக்கும். இரண்டாம் அதிபதி நீசம் அஸ்தமனம் பெற்றால் ஏழ்மையான குடும்பமாக இருக்கும். பெண்கள் அதிக சுகம் பெறுபவர்களாக நான்காம் அதிபதி 7 அல்லது நான்காம் அதிபதி 7 அல்லது இவ்வாறு தென்பட்டால் ரெண்டாம் அதிபதி குருவுடன் கூடி நாலில் இருப்பது அல்லது 12ஆம் அதிபதி நாலில் இருப்பது அதிகமான பெண்கள் உங்களுக்கு சுகத்தை தேடித் தருவார்கள். மனைவியுடைய அழகு நிலை என்னவென்றால் நவாம்ச லக்னத்திற்கு 7 குரு சந்திரன் இணைந்து இருப்பது அழகான மனைவி அமைவார்கள். நவாம்ச லக்னத்திற்கு 7இல் புதன் கல்வி அதிவாற்றல் பெற்ற மனைவி கிடைப்பார்கள். ஏழாம் அதிபதியும் சுக்கிரனும் குரு பார்வை பெற்றால் நல்ல குணமான பதிவிரதத்தை, அதாவது விரதை மனைவி ஆவார்கள். நவாம்ச லக்னத்தை எத்தனை கிரகம் பார்க்கிறதோ அதற்கு தகுந்தாற் போல மன வாழ்வு அமையும். லக்னம் லக்னாதிபதி வர்க்கோத்தமம் பெறுவது மகிழ்ச்சியான திருமண வாழ்வு அமையும். அடுத்ததாக மற்றவர்களுக்கு எந்த ஒரு இதுவும் இருக்க மாட்டார்கள். பல பெண்களுக்கு தொடர்புடையவர்களாக சுக்கிரன் செவ்வாய் பரிவர்த்தனை மற்றும் ஆறாம் அதிபதி 8 12இல் இருப்பது மற்றும் 4இல் சனி ராகு இருப்பது மற்றும் லக்னாதிபதி புதன் சுக்கிரன் இணைந்து 1 7 8இல் இருப்பது மற்றும் நவாம்சத்தில் ஏழாம் அதிபதி உச்சம் பெறுவது மற்றும் லக்னாதிபதி ஏழாம் அதிபதி பரிவர்த்தனையும் பல பெண்களுடன் தொடர்பு தரும். சுக்கிரன் இருக்கும் அம்சாதிபதி செவ்வாய் அல்லது சனியுடன் கூடினால் அந்நிய மத பெண்களுடன் தொடர்பு ஏற்படும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு சுவாரஸ்ய தகவலுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.